வணக்கம். palanivinayagajothidam M P Aranganathan Gajamukhan astro T V சேனலுக்காகவும் palanivinayagajothidam astro T V சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் புலிப்பாணி செய்யுளுக்கு விளக்கம் கொடுத்துட்டு வர்றோம். இப்போ வந்து நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் கொடுத்துட்டோம். இந்த நூற்றி முப்பத்தாறு நூற்றி முப்பத்தி ஏழாவது பாட்டு வந்து கஜமுகன் அஸ்ட்ரோ டிவி சேனல் இருக்கும், போய் பார்த்துக்குங்க. நூற்றி முப்பத்தாறு நூற்றி முப்பத்தேழு. இப்போ நூற்றி முப்பத்தி எட்டாவது பாட்டு. நம்ம ஏற்கனவே பாடல்கள் நல்ல பாடலை தொகுத்து நம்ம போட்டோம். ஆனால் மீண்டும் அதை போடுறதை விட அது நீங்கள் அதை போய் பார்த்துக்குங்க. palanivinayagajothidam astro Aranganathan Gajamukhan astro T V Aranganathan அடிங்க, அது வரும். அது போய் இந்த பாட்டை பார்த்துக்குங்க. இப்போ நூற்றி முப்பத்தெட்டாவது பாட்டுக்கு விளக்கம். விரையாதிபதி இரண்டாம் இடத்தில் நின்றால் என்ன பலன்? ஊனப்பா இன்னும் சாரி தானப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு. தனம் என்ற இரண்டதில் விரைய நிற்க ஊனப்பா உப்பரிகை மாடகூடம் உத்தமனே கட்டுவான் உதயம் பாரு. ஏனப்பா எங்கோனும் இந்து புத்தி புந்தி இதமுள்ள சுக்கிரனும் இல்லமாகில் சீனப்பா செம்பொன்னும் சென்றாண்டு சிவசிவா சித்தனும் திசையில் சொல்லே. தானப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, கேட்டுக்கொள், இன்னும் ஒரு புதுமையை சொல்கிறேன். தனம் என்ற இரண்டனில் விரயன் நிற்க, தனம் என்ற இரண்டதனில் விரய நிற்க. தனஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாம் இடத்தில் பனிரெண்டு குடையவன், விரயஸ்தானம் பன்னிரெண்டு குடையவன் இருந்தால் ஊனப்பா உப்பரிகை மாடம் கூடம் உத்தமனை கட்டுவான் உதயம்பாரு. அந்த ஜாதகன் உப்பரிகை மாட மாளிகை கட்டுவான், உத்தமனாக வாழ்ந்திருப்பான். உத்தமனே கட்டு ஊனப்பா உப்பரிகை மாடகூடம் உத்தமனே கட்டுவான் உதயம் பாரு. லக்கணாதிபதி எப்படிங்கிறத பார்த்து பலன் சொல்லுங்க. ஏனப்பா எங்கோனும், எங்கோன்னா குரு பகவான், இந்து புந்தி அப்படின்னா சந்திரன் புதன். ஏனப்பா எங்கோனும் இந்து புந்தி இதமுள்ள சுக்கிரனும் இல்லமாகில் உத்தமனாக இருப்பான். லக்கினம் பலம் அறிந்து சொல் அப்படின்னு முடிச்சுட்டு லக்கணாதிபதி குரு சந்திரன் புதன் சுக்கிரன் வீட்டில் இருந்தால், லக்கணாதிபதி சுக்கிரனாக இருந்தால் அப்ப துலாம் அது ரிஷப லக்கணமாக இருக்க பலிக்கும். அதுவும் குறிப்பா குரு சந்திரன் சுக்கிரன் ரிஷபத்தில் இருந்தால் இது பொருந்தி வரும். சரி, பார்த்துக்குவோம். அப்ப ஏனப்பா எங்கோனும் இந்து புந்தி இதமுள்ள சுக்கிரன் இல்லமாகில் குரு பகவான் சந்திரன் புதன் சேர்ந்து சுக்கிரன் வீட்டில் இருந்தால் சீனப்பா செம்பொன்னும் சென்றாண்டு அவனுக்கு பொன் பொருள் சென்ற இடமெல்லாம் கிடைக்கும். மண்மனை சென்ற இடம் ஊர் விட்டு ஊர் மண்மனை அமைச்சிருவான். சிவசிவா சித்திரமும் திசையில் குறையே. இதெல்லாம் எப்போ நடக்கும்? அந்த திசாபுத்தியில தான் நடக்கும் என்று அறிந்து சொல். அப்போ அந்த திசாபுத்தினா என்ன? ஒன்று குரு திசை, அது லக்கணாதிபதியாக சுக்கிரன் திசை, அது சந்திர திசை, அது புதன் திசையில் தான் கிடைக்கும். அது பன்னெண்டு குடையவன் திசையில் தான் நடக்கும். அது இரண்டு குடையவன் திசையில் தான் நடக்கும். அப்போ பன்னெண்டு குடையவன் இரண்டில் இருந்தால் அவனுக்கு உப்பரிகை மாட மாளிகை உண்டு. நல்ல வீடு, மாடி வீடு கட்டுவான். மாளிகை போன்ற வீடு இருக்கும். ஆனால் லக்கணாதிபதி பலமாக இருக்கணும். முடிச்சாரா? அடுத்து இந்து என்று சொல்லக்கூடிய சந்திரன், எங்கோணம் என்று சொல்ல குரு, புந்தியை சொல்லக்கூடிய புதன். அப்ப குரு, சந்திரன், புதன் இதமுள்ள சுக்கிரன் இல்லமாகில். அப்ப சுக்கிரன் வீட்டில் இருந்தால் சீனப்பா செம்பொன்னும் சென்ற ஆண்டு. அவன் எங்க போனாலும் அவனுக்கு சென்ற மடமெல்லாம் செல்வாக்கு இருக்கும், சென்ற மடமெல்லாம் அவனுக்கு மண்மனை அமையும். என்றாலும் சிவசிவா சித்திரமும் திசையில் சொல்லே. அது எப்ப நடக்கும்? சிவன் அருளால் அவனுக்கு எல்லாம் கிடைக்கும். ஆனால் எப்ப கிடைக்கும்? அந்த திசா புத்தி அறிந்து பலன் சொல் நடக்கும். அப்ப ஒருத்தனுக்கு அதிர்ஷ்டம் இருக்கணும்னாலும் அந்த திசா புத்தி எல்லாம் கிடைக்கும் அவனுக்கு. அவன் சித்திரமும் திசையில் குறை எப்ப நடக்கும்? அந்த திசையில் நடக்கும். எப்ப நடக்கும்? லக்கணாபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் நடக்கும். எப்ப நடக்கும்? அந்த குரு சுக்கிரன் வீட்டில் இருந்தால் தான் நடக்கும். குரு, சந்திரன், புதன் சுக்கிரன் வீட்டில் இருந்தால் தான் நடக்கும். அனைமா ரிஷபத்தில் இருந்தால் தான் நடக்கும். இதை பற்றி தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணி போட போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த செய்யுள் நூற்றி முப்பத்தி எட்டு விரையாதிபதி இரண்டில் இருந்தால் நற்பலனே என்று நம்ம புலிப்பாணி சொல்லியிருக்கார். நன்றி, வணக்கம்.